அல்லேலூயா. நான் சொன்னது அங்க சொன்ன வார்த்தை தான் தப்பு. இப்போ ஓடி இருந்தா ஓடிட்டு இருக்கோம். நான் என்ன சொன்னேன்? ஒரு வாரம் இருந்துட்டு ஓடி இருந்த ஒரு வாரம் அது உபத்திரம் கொடுத்துச்சு, எலும்பு வலி, கை வலி. ஆனா அந்த ஒரு வாரத்துக்குள்ள என்னெல்லாம் இப்ப அந்த கேன்சர், பிளட் கேன்சர் கட்டி எனக்குள்ள எப்படியெல்லாம் அது எவ்வளவு வலியை கொடுக்கணும் எனக்கு தெரிகிறது, தெரிய வைக்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்தார், அனுமதிச்சார். அல்லேலூயா. அந்த எலும்புக்குள்ள எப்படி வலி ஏற்படுத்தும்? இப்ப இருந்த இடமே தெரியல. அல்லேலூயா. அப்ப என்ன பயம்? சின்ன ஒரு சுகர் வந்துட்டா போதும். என்ன ஆச்சு? கடந்த நாட்டுல எங்க ஊழியக்காரர் ஒருத்தருக்கு சுகர் வந்துருச்சு. அதுல இருந்து டீயே சாப்பிடுறது இல்ல, ஸ்வீட்டே சாப்பிடுறது இல்ல. நான் சொன்னேன், ஸ்வீட் சாப்பிடுற ஆள் ஒரு ஆள் குறைஞ்சிருச்சு. எதுக்கு பயம் வந்துருச்சு அவருக்கு? சுகர் அட்டாக் ஆயிடுச்சு. உடனே டெய்லி காலையில வாக்கிங் போறதுதான். அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், ஒழுங்கா நடையாது. அப்ப கேட்கறது இல்ல. ஏன்னா ஆண்டவரே முதல்ல ஆதாம் ஏவாளே நடக்க வச்சாரு. எப்போ? பகல்ல குளிர்ச்சியான வேலை என்ன பண்ணாரு? தோட்டத்துல உலா, அப்பா ஆதாம் ஏவாள் வா என் கூட வாக்கிங். காலையிலேயே ஆண்டவர் தான் பண்ணாரு அந்த வேலையை. ஆண்டவர் தான் ஆதாம் ஏவாளை வாக்கிங் நடக்க வச்சாரு. இன்னைக்கு பார்க்கல எல்லாம் நடக்கிறோம் பாத்தீங்களா? இதெல்லாம் ஆண்டவர் முன்னாடியே அவர் தோட்டத்தை உருவாக்கி ஆரம்பத்திலே பண்ணி வச்சுட்டார் அந்த வேலையை. அல்லேலூயா வரல. அதனால வாக்கிங் போங்க, நல்லா நடங்க. காலையில அந்த பகல்ல குளிர்ச்சியான நல்ல சுவாசம் வரணும், நல்ல அந்த காலை வெயில் நம்ம மேல படணும். ஆனா நம்மளால முடியாது. பத்து மணி தான் எழுச்சிப்போம். உங்களே இல்ல, எங்க சர்ச்சு மக்கள் நீங்களாம் காலையில ஆறு மணிக்கெல்லாம் எழுச்சிருவீங்க. எங்க சர்ச்சு மக்கள் நான் சொல்றேன், என்ன எத்தனை மணிக்கு எழுச்சிருவீங்க? காலையில சர்ச்சு வைக்கிறேன், இப்போ மாத்திட்டேன் இப்போ. ஆனா வரமாட்டாங்க. பாஸ்டர் தூக்கம் வருது, இப்போ எப்ப மாத்துவீங்க டைமிங் கேக்குறாங்க. பத்து மணிக்கு எப்ப மாத்துவீங்க? எங்களால ஏழு மணிக்கு என்ன பண்ண முடியல, ஏழு மணிக்கு எழுச்சிக்க முடியலன்னா எப்ப எழுச்சிப்பாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்டா குடும்பத்துல பிரச்சனை வருதுன்னு பார்த்தா, அதான் சொன்னா பழைய ஆட்கள் தான் பழைய ஆட்கள் காலையில எழுந்து வசனத்தை அதெல்லாம் அந்த பழக்கம்லாம் எனக்கு வேலை.
முழங்கால்ல இருக்க ஆண்டவர் பேசுற விரும்புறியா?
உன் படுக்கை எடுத்து நட. நீங்க பாவத்திலிருந்து விடுதலையாக விரும்புறீங்களா? உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. என்ன படுக்கை? எழும்பு எழும்பு சீயோனே, உன் வஸ்திரத்தை தரித்துக்கொள். உன் வஸ்திரத்தை தரித்துக்கொள். கழுத்தில் இருக்கிற கட்டுகளை அவிழ்த்து விடு, நுகத்தை அவிழ்த்து விடு. இன்னைக்கு எதுல விடுதலை இல்லாம இருக்கிறீங்க? கர்த்தர் இன்னைக்கு விடுதலை கொடுக்க போகிறார். யாருக்கு விடுதலை கொடுப்பாரு? ஐம்பது பதினஞ்சு சங்கீதத்தில், ஆபத்து காலத்துல என்ன நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். முப்பத்தி நாலு ஏழு.
விடுவிக்கிறார். தொண்ணூத்தி ஒண்ணு பதினாலு. அவன் என்னிடத்துல வாஞ்சியா இருக்கிறபடினாலே அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே உயர்ந்த அடைக்கலத்தில். இன்னைக்கு குமாரன் விடுதலை ஆக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி இருக்கிற இடத்துல எழுந்து நிக்கலாமா?